இங்கே ஆண்கள் வேலை செய்கிறது மட்டும்தான் வேலையாக பார்க்கப்படுது. பெண்கள் வேலை செய்யப்படுறது வேலையாக பார்க்கப்படலை. வீட்டு வேலை செஞ்சுட்டு வெளியில் வேலைக்கு போனாலும் உன்னை யார் போக சொன்னாம்பாங்க. சரி, வீட்டு வேலையை பார்த்துட்டு நம்ம கணவர் நம்ம குழந்தைங்கன்னு இருந்துடலான்னு, இத்தனை வருஷம் நீ சும்மா தானே வீட்டில் இருந்த அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் சொல்கிறேன், நீங்கள் வேலைக்கு போகாமல் மட்டும் இருந்துடாதீங்க. நீங்கள் சம்பாரித்து அந்த காசை செலவு பண்ணுற சந்தோஷம் வேறு எதுலேயும் வராது. எப்போவும் யாருக்கிட்டேயும் சும்மா தானே இருந்த அப்படிங்கிற பேச்சை மட்டும் வாங்கிடாதீங்க. வீட்டு வேலையை கூட நம்ம கணவர்கிட்ட சொல்லி நீங்களும் பாருங்கள், நானும் வேலைக்கு தான் போகிறேன் அப்படின்னு எப்படியோ ஆர்கியூமெண்ட் பண்ணி சண்டை போட்டு அவங்களையும் பார்க்க வச்சுருங்க. ஆனால் உங்களோட படிப்பை வீணாக்கிறாதீங்க. ஏன்னா உங்கள் அம்மா அப்பா நீங்கள் வேலைக்கு போய் கையில் ஒரு ரூபா சம்பாதிக்கணும் தான் உங்களை படிக்க வச்சுருக்காங்க. அதை விட்டுட்டு வீட்டிலே இருந்து பாத்திரம் விளக்கி தண்ணி தூக்கி குழந்தைங்கள பார்த்துட்டு சமைச்சிக்கிட்டு துணி துவைச்சி போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்காக மட்டும் உங்களை படிக்க வைக்கலை. ஸோ நீங்களும் வேலைக்கு போங்க. உங்களால் முடிஞ்சது வெளியில் வேலைக்கு போகலனாலும் வீட்டிலே இருந்து பார்க்குற வேலையாக ஏதாவது ஒன்றை கற்றுக்கோங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். கதைகள் தமிழோடு உங்களிடம் உரையாடுது உங்கள் அன்பு தோழி விஜயா. வாங்க காணொலிக்குள்ளே போகலாமா? அவள் பேர் கீதாங்க. ரொம்ப நல்ல பொண்ணு, சைலண்ட்டான பொண்ணு, இருக்கிற இடமே தெரியாது. அப்படி தான் அவங்க வீட்டில் வளர்த்தாங்க. 2 டிகிரி வாங்கினதுக்கப்புறம் வீட்டில் அரேஞ்ச் மேரேஜ் தான். லவ்லாம் பண்ணலை. வீட்டில் சொன்ன மாப்பிள்ளையே அவள் கல்யாணம் பண்ணிக்கிட்டா. கல்யாணம் ஆன புதுசில் வீட்டு வேலையெல்லாம் செய்கிறது அவளுக்கு ஆர்வமாக இருந்துச்சு. ஆனால் போக போக அதுவே அவளுக்கு கஷ்டமாக போயிடுச்சு. காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சா நைட்டு 9 மணி வரைக்கும் வேலை இருக்குது. இருந்தாலும் அவகிட்ட சாப்பிட்டியான்னு கேட்க ஒரு நாதி இல்லை. அவளுக்கு 2 குழந்தைங்களாயிடுச்சு. 2 குழந்தைங்களும் ஸ்கூலுக்கு போகிறாங்க. அப்போ எப்போவுமே அந்த குழந்தைங்களோட நோட்டில் என்ன எழுதியிருக்குன்னு பார்க்குறவ அன்னைக்கு பார்க்கும்போது அவளுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அவங்க ஸ்கூலில் உங்கள் அம்மா அப்பா என்ன வேலை செய்கிறாங்கன்னு எழுதி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க பையன் கூட அப்படி எழுதலை. ஆனால் அந்த பொண்ணு அம்மாங்கிறது பக்கத்தில் வீட்டில் தான் இருக்கிறாங்க அப்படின்னு எழுதியிருந்துச்சு. இதை பார்த்தோன்னே கீதாவுக்கு மனசே உடஞ்சி போச்சு. எங்கள் அம்மா எங்களை பார்த்துக்கிறாங்கன்னு எழுதியிருந்தா கூட அவளுக்கு ஆறுதலாக இருந்திருக்குமோ என்னமோ. ஆனால் வீட்டில் தான் இருக்காங்கன்னு சொன்னது அவளுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. மறுநாளே ஆன்லைன் ஜாப் தேடினா, வேலை பார்த்தா. அவளுக்குன்னு ஒரு 2 மணி நேரம் ஒதுக்குனா மாதம் ஒரு 8000 ரூபாய் சம்பாதிக்க ஆரம்பித்தான். அதுலேருந்து அவங்க கணவர்கிட்ட தன்னோட செலவுக்குன்னு காசு கேட்கறது கிடையாது. கணவரும் புரிஞ்சுக்க ஆரம்பித்தார். தன்னோட மனைவி வீட்டு வேலையும் பார்த்துட்டு ஃபோனில் ஒரு ஆன்லைன் ஜாப்பும் பண்ணுறாங்கன்னு சொல்லி அவரும் ஹெல்ப் பண்ணார். போக போக அவளுக்கு சம்பளம் கூட போணுச்சு. எந்த பொண்ணு அவளை வீட்டில் தான் இருக்காங்கன்னு எழுதினாலோ அதே பொண்ணு கொஞ்சம் பெரிய ஆளானதுக்கப்புறம் அம்மா கிட்ட சாரி கேட்குறா. ஏன் அவங்க அம்மா கேட்கையில், நான் அன்னைக்கு தெரியாமல் எழுதிட்டேம்மா, ஆனால் இப்போ தான் புரியுது நீ எவ்வளோ வேலை பார்த்துருக்கன்னு அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. அப்போது உலகத்திலேயே கிடைக்காத ஒரு பெரிய ஒரு பதக்கத்தை கொடுத்த மாதிரி அந்த அம்மாவுக்கு இருக்குது. இங்கே இருக்கிற எல்லா பெண்களும் சொல்கிறாங்க, வீட்டில் எல்லா வேலையும் தான் பார்க்குறாங்க. ஏதோ ஒரு சில பேர் தான் வீட்டில் வேலை செய்கிறது கிடையாது. அவங்க மாமியாரோ இல்லை மற்றவங்களோ ஹெல்ப் பண்ணுறாங்க. ஆனால் எல்லாருக்கும் அப்படி கிடையாது. நம்மளை விடவும் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. காலையில் எழுந்திரிச்சி வீட்டு வேலையை பார்த்து சித்தாள் வேலைக்கு போய் நைட்டு 9 மணிக்கு வந்து மறுபடியும் வேலையை பார்த்து 11 மணிக்கு தூங்கி மறுநாள் காலையில் எழுந்திரிச்சி திருப்பி வேலைக்கு போகிறவங்க இருக்காங்க. ஸோ படிப்புங்கிறது நம்மளோட டைமிங்கை கம்மி பண்ணுறதுக்கும் நமக்கு பிடிச்ச மாதிரி வேலை பார்க்குறதுக்கும் தான். ஸோ நல்லா படிங்க. லவ் முக்கியம் கிடையாது, வாழ்க்கை ரொம்ப முக்கியம். உங்களுக்கு நீங்கள் தான், உங்களை நீங்கள் லவ் பண்ணுங்க. இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. ஆனால் உங்களுக்கு நீங்கள் தான். நீங்கள் உங்களை லவ் பண்ணுங்கள், நல்லா படிங்க, நிறைய ஸ்கில்லை வளர்த்துக்கோங்க, நல்லா வாழுங்க, சந்தோஷமாக இருங்க, யார் கையும் எதிர்பார்க்காம. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். பாய்.